இந்த முறையில் போத்தலில் சூடான நீரை ஊற்றினால் போத்தலின் வடிவத்துக்கு என்ன ஆகும் என்பதை ஆராய்வோம். அதன்படி இப்போது நீங்கள் காணுவது போல் நீரை ஊற்றி போத்தலை மூடிய பின் மெதுவாக போத்தல் சுருங்கும் விதத்தை பார்க்கலாம். இப்போது இதற்கான காரணத்தை ஆராய்வோம். இங்கு விசேடமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அதிக வெப்பநிலை காரணமாக அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் பிளாஸ்டிக் போத்தலின் வடிவம் மாறுகிறது. மேலும் போத்தலை மீண்டும் திறந்த போதும் அது அதன் முதன்மையான நிலைக்கு ஒருபோதும் திரும்பாது. அதேபோல் அதிக வெப்பத்தால் போத்தலின் வடிவம் மாறுவதுடன் நாம் கவனிக்கும் இப்பௌதிகவியல் கோட்பாட்டையும் பரிசோதிக்க முடியாது. அதன்படி சூடான நீரை ஊற்றாமல் மிதமான வெப்பமுள்ள நீரை போத்தலின் பாதி அளவுக்கு நிரப்பும் போது அதிலுள்ள காற்று சூடாகி அழுத்தம் அதிகரித்து விரிவடைகிறது. அதன் விளைவாக காற்று போத்தலில் இருந்து வெளியேறி போத்தலின் உள் மற்றும் வெளி காற்றழுத்தம் சமமாகிறது. பின்னர் நீரை வைத்தபடி மூடியை மூடினால் காற்று பரிமாற்றம் நிற்கிறது. அதன் பின் போத்தலினுள் உள்ள காற்று மெதுவாக குளிர்வதால் அது சுருங்கி உள்ளழுத்தம் குறைகிறது. இதனால் போத்தலினுள் உள்ள அழுத்தம் வெளிப்புற வளிமண்டல அழுத்தத்தை விட குறைவாகி போத்தல் சுருங்குகிறது. பின்னர் மூடியை மீண்டும் திறக்கும் போது வெளியிலிருந்து காற்று போத்தலினுள் நுழைந்து போத்தல் மீண்டும் அதன் முதன்மையான வடிவத்துக்கு திரும்புகிறது.